ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கந்த சஷ்டி விரதம் என்றால் என்ன? கந்த சஷ்டி கவசம் வரலாறு என்ன? கந்த சஷ்டி கவசத்தின் பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே சூரனை வதம் செய்வதற்காகத்தான். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக உருவானது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளும் அன்னை பராசக்தியின் அணைப்பால் 6 திருமுகங்கள், 12 திருக்கரங்களுடன் ஒரே சக்தியாக ஒன்றாகி 6 முகனாக காட்சி தந்து சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்தது. இதனை போற்றும் வகையில் ஐப்பசி மாத தீபாவளி அமாவாசை பின் வளர்பிறை பிரதமை முதல் ஆரம்பித்து 6ஆம் நாளான சஷ்டி திதி வரையான 6 தினங்களும் கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அது சரி, கந்த சஷ்டி கவசத்தின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான் என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது கந்த சஷ்டி கவசம்தான். இதனை படித்தால் அனைத்து பேறுகளும் கிடைக்கும் வகையில் தேவராய சுவாமிகள் அருளியுள்ளார். தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை பாடிய விதத்தை இந்த பதிவில் காண்போம். பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு தேவராயர் ஒரு சமயம் சென்றபோது மலையை சுற்றி கிரிவலம் வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த மண்டபங்களில் பலரும் பலவிதமான நோய்களால் துன்புறுவதைக் கண்டு வருந்தியுள்ளார். அவர்கள் அனைவரும் நலமடைய வேண்டும் என மனதில் உறுதி எடுத்துக்கொண்ட தேவராயர் முருகப்பெருமானை நினைத்து உள்ளமுருக வேண்டியுள்ளார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றிய பழனி முருகர், உன் எண்ணம் ஈடேற அருளினோம், பிணிகள் முதலான அனைத்து உபாதைகளும் நீங்கும், அதற்கு வழி உன்னிடம் உள்ளது. உலகில் உள்ளோர் அனைவரும் மந்திரமாக ஓதி இன்புற்று வாழ்வுறும் வகையில் செந்தமிழில் எமை பாடு என ஆசி வழங்கி மறைந்துள்ளார். பழனி ஆண்டவரை கண்ட தேவராயர் பரவசத்துடன் அரோகரா போற்றி, அடியார்க்கு எளியாய் போற்றி, சண்முகா போற்றி, சரவண பவனே போற்றி என ஆடிப்பாடி மகிழ்ந்தார். முருகன் திருவருளை வியந்து போற்றி பாடல் ஒன்றை உடனடியாக பாடி வழங்கினார். அதுவே 238 அடிகளை கொண்ட கந்த சஷ்டி கவசம் என்னும் புகழ்பெற்ற மந்திரம் ஆகும். கந்த சஷ்டி கவசம் பாடப்பட்ட ஊர் தேவராய சுவாமிகள் திருப்பரங்குன்றம்.
திருச்செந்தூர், பழனி, திருவேரகம், குன்று தோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய 6 பதிகளுக்கும் தனித்தனியே 6 கவசம் பாடியுள்ளார். தற்போது அனைவராலும் பாடப்படும் கந்த சஷ்டி கவசம் திருச்செந்தூரில் பாடப்பட்டது எனவும் சென்னிமலையில் பாடப்பட்டது எனவும் இருவேறு கருத்துகள் நிலவுகின்றன. ஆயினும் கந்த சஷ்டி கவசத்தின் நிறைவு பகுதியில் பழனி மலையின் மீது கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிறு குழந்தை வடிவாகிய முருகப்பெருமானது செம்மையான திருப்பாதங்களை போற்றுகின்றேன். பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி 225, 226 என்ற பாடல் வரியை அடிப்படையாக கொண்டு இந்த கவசம் பழனியில் பாடப்பட்டது என கூறப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தின் பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகனின் பெயரால் நவகிரகங்களும் நமக்கு துணை நிற்பார்கள். எதிரிகளின் மனம் மாறி தோழமை உண்டாகும். வீட்டை பிடித்திருக்கும் தரித்திரம், பீடை, செய்வினைகள் அடியோடு அழிந்துவிடும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகளான லக்ஷ்மி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி உண்டாகும். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாடுவோருக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். மனதிலும் உடலிலும் வலிமை அதிகரிப்பதோடு முகவசீகரம் ஏற்படும். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் 3 முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். முருகனுக்கு உகந்த நாட்கள் சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் தினத்திலும் முருகனுக்கு விரதம் இருந்து 3 முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதாலும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட நிறைவேறும். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும் முறை: 36 முறை ஒரு நாளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே உணர்ந்து அறியும் திறன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அது என்ன 36 முறை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. நானும் அப்படி தான் யோசித்தேன். இதை பற்றி விவரமாக அடுத்த பதிவில் சொல்கிறேன். வெற்றிவேல் முருகா போற்றி, வெண்சேவர் கொடியோன் போற்றி, நற்குற வள்ளி மாதை பற்பல வேடம் மாறி மாறி மாலையிட்ட திருச்செந்தூர் கந்தா போற்றி, அகிலமெல்லாம் புகழ்மணம் கமழும் ஐயனே தென்பழனி மெய்யனே, ஆறுமுகா ஆடும் மயில் மீதில் ஏறும் ஷண்முகா சரணம் சரணம் சரணம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.